ஜனாதிபதியினுடைய அந்த பேச்சை நாம் ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அப்படி உட்படுத்துகின்ற பொழுது the essence of speech என்று சொல்வார்கள். அந்த பேச்சினுடைய சாராம்சம் என்ன, உள்ளடக்கம் என்ன என்பது. இது முதலாவது. இரண்டாவது, the message of speech, அந்த பேச்சினுடைய செய்தி என்ன, அது சொல்லுகின்ற செய்தி என்ன என்பது. இந்த ரெண்டு விடயங்களையும் நாம் மிகவும் ஆழமாக கருத்தில் கொள்ள வேண்டும். ஜனாதிபதியுடைய பேச்சினுடைய உள்ளடக்கம் மிகவும் துயரகரமான உண்மைகளை கொண்டுள்ளது. அதாவது முள்ளிவாய்க்காலில் இராணுவ படுகொலைகள் மூலம் நடந்த இனப்படுகொலை அரசியலை பொருளாதார மயப்படுத்தி அதனை ஒரு அங்கீகாரமுள்ள ஒரு அரசியல் மயப்படுத்தலுக்கு உட்படுத்துவதுதான் அந்த பேச்சின் சாராம்சம். அதாவது இராணுவ ரீதியான இனப்படுகொலையை அரசியல் பொருளாதார ரீதியான ஒரு களத்திற்கு கொண்டு வருவது, அரசியல் பொருளாதார மயப்படுத்துவது, இதனைத்தான் அந்த பேச்சு தாங்கி இருக்கின்றது. இங்கு இராணுவ படுகொலைதான், இராணுவ படுகொலையின் மூலம் நிகழ்ந்த இனப்படுகொலை தான் பிரதானமான விடயம் என்று தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த இனப்படுகொலையின் மூலம் கிடைக்கப்பெற்ற வெற்றிதான் இலங்கையின் சுதந்திரம் என்று ஜனாதிபதி சொல்கிறார். இவற்றை நாம் ஆழமாக பார்க்க வேண்டும். இங்கே சொல்லப்படுகின்ற செய்திகளையும் நாம் ஆழமாக பார்க்க வேண்டும். முதலாவது இதுதான் பிரதானமான விடயம். அதாவது இலங்கை சுதந்திரம் அடைந்தது 48ஆம் ஆண்டு, அது முதலாவது சுதந்திரம் என்றும் ஜனாதிபதி சொல்கிறார். அது ஒரு கட்ட சுதந்திரம் என்று சொல்கிறார். பிரித்தானிய முடியின் கீழ் அது முழுகிற பெறாத ஒரு சுதந்திரம் என்று சொல்கிறார். ஆனால் ஒரு இலங்கையரின் கையில் அதிகாரம் பெறுகின்ற ஒரு வகையான சுதந்திரம் என்று சொல்கிறார். இரண்டாவது 72ஆம் ஆண்டு குடியரசு தின பிரகடனப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து, குடியரசு யாப்பு உருவாக்கப்பட்டதை தொடர்ந்து இரண்டாவது சுதந்திரத்தை பற்றி அவர் சொல்கிறார். மூன்றாவது விடயம், இந்த 77 வருட கால தங்களுடைய வரலாற்றில் இன்று மிக சுதந்திரமாக சுதந்திரத்தை கொண்டாடுவதற்காக ஏற்பட்டிருக்கக்கூடிய தங்களுடைய தியாகம், அதாவது இராணுவத்தினுடைய வீரம், இராணுவத்தினுடைய கதாநாயக தன்மை, இவற்றினால் நாம் இன்றைய சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம், இன்று இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம் என்று மூன்றாவது சுதந்திர தினத்தை சொல்கிறார்.